சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா நான் சொல்ல வந்திருக்கின்ற இந்த வார்த்தை என்னவென்று கேட்டு முதலில் நீ செய்கின்ற இந்த தவறை நிறுத்து. ஓடிக்கொண்டிருக்கின்றாய், இந்த வாழ்க்கையின் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்றாய். முதலில் நீ ஓடுவதை நிறுத்து. நீ ஓடுவதை நிறுத்தினாலே உன்னை துரத்தி கொண்டு வந்திருக்கின்ற இந்த தீய விஷயம் தானாகவே உன் வாழ்க்கையிலிருந்து அழிந்துவிடும். அப்படி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, எந்த விஷயம் உன்னை துரத்தி கொண்டிருக்கின்றது, நீ எதனால் இதுவரையிலும் ஓடிக்கொண்டிருப்பதை நிறுத்தவில்லை என்பதற்கான அத்தனை காரணங்களையும் இந்த அப்பா உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் பல போராட்டங்கள் இருக்கும் பொழுது நாம் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் வாழ்க்கை ஒரு கட்டத்தை அடையும் நிலையிலும் நாம் ஓடிக்கொண்டே இருக்கின்றோம் என்றால் எங்கோ ஓர் இடத்தில் நம் வாழ்க்கை தவறை சந்தித்து விட்டது என்று தானே அர்த்தம். இந்த தவறிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் சாயப்பாவிடத்தில் நீண்ட நேரமாக பேசித்தான் சொல்லி புரிய வைக்கிறேன் என்றால் அதற்கான காரணத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எல்லா குழந்தைகளும் சற்றென்று ஒரு நொடியில் நாம் சொல்கின்ற வார்த்தைகளை புரிந்து கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு சில ஆழமான கருத்துக்களை பதிய வைக்க வேண்டிய கட்டாயம் உன் அப்பாவிற்கு இருக்கின்றது. அதனால் அப்பா நீண்ட நேரம் பேசுகிறார் என்று சொல்லி என் குழந்தையின் மனதிற்கு வருத்தம் இருக்கிறது என்றால், உனக்கு இன்று பொறுமையாக கேட்கக்கூடிய அந்த எண்ணம் இல்லை என்றால் உன்னுடைய பொறுமைக்கு நீயே சோதனை வைத்திருப்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே பொறுமை இழந்து நாம் இந்த வாழ்க்கையில் இருப்பதினால்தான் பல காரியங்கள் நமக்கு இந்த வாழ்க்கை நல்லபடியாக நடந்து முடியாமல் போய்விடுகின்றது. நீ பொறுமையாக எதையும் எதிர்கொண்டால் அது எல்லாமே உனக்கு அத்தனை அதிசயங்கள் நடத்தி கொடுக்கும். இனியாவது எந்த ஒரு காரியத்தையும் பொறுமையாக எதிர்கொள்ள தயாராக இரு. ஒரு பதினைந்து நிமிடம் நான் சொல்வதை பொறுமையாக உன் அப்பா வார்த்தைகளை உன்னால் கேட்க முடியவில்லை என்றால் வாழ்க்கையில் இருக்கின்ற மற்ற விஷயங்களை எல்லாம் எப்படி உன்னால் எதிர்கொள்ள முடியும்? அதாவது நான் ஒரு பத்து நிமிடம் சொல்வதையாவது கேள். சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். சாயப்பா காரணமில்லாமல் எதையும் செய்வதில்லை. எனக்கு மட்டும் என்ன வேண்டுதலா இத்தனை நேரம் உன்னோடு பேச வேண்டும் என்று? அப்பாவிற்கு வாய் வலிக்குமா இல்லையா? என் குழந்தையே, எல்லாமும் நான் பேசி முடிக்கின்ற வேளையில் உனக்குள் கிடைக்கின்ற அந்த சந்தோஷத்தை பொறுத்து அப்பாவின் வலிகளும் வேதனைகளும் மறந்துவிடும். நான் சரியான ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டேன் என்று இந்த அப்பாவிற்கு அது மிகுந்த மன மகிழ்ச்சியை கொடுத்துவிடும். அதனால் நான் எப்படி பொறுத்திருந்து உன் சந்தோஷத்தை காண நினைக்கின்றேனோ அதுபோல நீயும் பொறுமையாக இருந்து உன் சந்தோஷத்தை காண வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எதுவுமே அவ்வளவு எளிதில் நடக்கவில்லை. சாயப்பா உன்னை தேடி வருவது மட்டும் அவ்வளவு எளிதில் நடந்து விடுகின்ற விஷயமா அல்ல. எப்படி நீ பல தடைகளையும் தடங்கல்களையும் தாண்டி இந்த சாயப்பாவை காண்கின்றாயோ அது போலத்தானே இந்த அப்பாவின் வார்த்தைகளும் உன்னை தேடி வருவதற்கு பல தடங்கல்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணம் உன்னை துரத்தி கொண்டு வருகின்ற இந்த விஷயம்தான். அப்படி உன்னை துரத்தி வருகின்ற விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ ஓடிக்கொண்டே இருந்தால் பின்னால் உன்னை விரட்டி கொண்டே வருவார்கள். நீ ஒரு இடத்தில் நிதானமாக நின்று யோசிக்க தொடங்கிவிட்டாயானால் அவர்களும் நின்று என்னவென்று கவனிக்க தொடங்குவார்கள். நீ எடுக்கின்ற முடிவுகளை யாரும் கண்டுவிடாதபடி, நீ எடுக்கின்ற முடிவுகளை யாரும் புரிந்து கொள்ளாதபடி நீ எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் உணர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த அப்பா நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கான வெற்றியை நான் உறுதியாக கொண்டு உன் கைகளில் கொடுக்க நினைக்கின்றேன். உனக்காக எதையும் நான் தந்துவிட எண்ணுகின்றேன். நீயும் பொறுமையாக இருந்து அதனை பெற்றுக்கொண்டு செல்ல வேண்டும் அல்லவா? இந்த நொடி, இந்த நேரம், நான் வருகின்ற இந்த காலம் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த சாயப்பா சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்கள் அத்தனையும் நீ எல்லா உண்மைகளையும் கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் நமக்கு எதுவுமே நடக்கவில்லை என்று வருந்தி கொண்டிருப்பது, எப்படியாவது நாம் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையை மாற்றிவிட வேண்டும் என்று நீ ஓடிய ஓட்டத்தை எல்லாம் நான் அறிவேன். நீ அனுபவித்த கஷ்டங்களையும் நான் அறிவேன். என் குழந்தையே, எல்லோருக்குமே பொதுவாகவே ஒரு விஷயம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? ஒரு மனிதனை எந்த அளவிற்கு காயப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு காயப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு காயப்படுத்தி அவர்கள் படுகின்ற வேதனைகளை ரசிப்பது, அப்படி அடுத்தவர்களின் வேதனைகளை ரசிக்க நினைக்கின்றார்கள் இருக்கும் வரையிலும் துன்பங்கள் இங்கே குறைவிருக்காதல்லவா? நீ எப்படி அதற்கும் தகுந்தாற் போல நடந்து கொள்வதனால் இந்த வாழ்க்கை மேலும் பல சோதனைகளை உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றது. உன்னை சுற்றி தொடங்கி இருந்தால் என்றோ உனக்கு இந்த பிரச்சனைகளிலிருந்து தீர்வு கிடைத்திருக்கும், என்றோ உனக்கு இந்த துன்பத்திலிருந்து விடுதலை கிடைத்திருக்கும். என் குழந்தை, இதையெல்லாம் நீ சரியாக உணர வேண்டும். இதையெல்லாம் எப்பொழுதும் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து கலங்காதி. நடக்கக்கூடிய விஷயங்களை எண்ணி நீ அமைதியாக இரு. அப்படியென்றால் உனக்கு இந்த வாழ்க்கை நான் எதையெல்லாம் கொடுத்தாலும் அதை சரியாகவும் உனக்கே உனதான உனக்கானதாகவும் எப்பொழுதும் நிலையானதாகவும் கொடுக்க நினைக்கின்றேன். சாயப்பா முன்னின்று செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுக்கப் போகிறாய் என்பதனை முதலில் மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அவை அத்தனையுமே உனக்கு கிடைக்கின்ற தேவையற்ற இன்னல்களை எல்லாம் மறந்து நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்த வேண்டும்.
இனி என்னவாகும் என்று நீ கலங்கினாலும் சரி, ஏதுவாகும் என்று சொல்லி நீ வருந்தினாலும் சரி, உனக்கு கிடைத்த சந்தோஷத்தை நீ நான் வேறு யார் கைகளிலும் ஒப்படைக்க விரும்பவில்லை. அதுபோல நீயும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த சந்தோஷத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ள நினைத்தால் அது போதும். இந்த அப்பா என்ன சொல்கிறான் என்று உனக்கு புரியவில்லையா? இந்த சாயப்பா உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயம், உன்னுடைய ஓட்டம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திட்ட பல இன்னல்களை பற்றித்தான் நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த விஷயங்கள் எல்லாம் இனிமேல் எப்பொழுதும் உனக்கு துன்பங்களை கொடுக்காதபடி இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை உறுதியாக கொடுக்க வேண்டி வருகின்ற இந்த காலகட்டத்தை நீ விட்டு விடாதே. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பிக்கும் பொழுது இது போன்ற சூழ்ச்சிகள் உன்னை சுற்றி நடக்கத்தான் செய்யும். இது போன்ற சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை நடக்கத்தான் செய்யும். இதனையெல்லாம் என் குழந்தை கடந்து நீ வாழ வேண்டிய ஒரு நிலை உனக்கு வரும்பொழுது என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் குழந்தை அதையெல்லாம் நீ கவனமாக உணர்ந்து தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். சாயப்பா சொல்வது போல உன்னை ஓட வைத்த இந்த மனிதர்கள் நீ ஓடுவதைக் கண்டு ரசிக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது நீ நின்று சாதிக்க வேண்டிய நேரம் உனக்கான எல்லா நன்மைகளும் உன்னை தொடர்ந்து வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை கொடுத்திட்ட அத்தனை அதிசயங்களையும் நீ காணப்போகின்ற நேரம். பொதுவாகவே நாம் ஒரு விஷயத்தின் மீது ஆசைப்பட்டோமானால் அந்த விஷயத்தை அடைவதற்கு நாம் படுகின்ற பாடு என்னவெல்லாம் என்று நான் அறிவேன். நீ ஒவ்வொரு முறையும் பல முயற்சிகளை செய்து ஒவ்வொரு முறையும் பல முன்னேற்றங்களை அடைந்து கடைசியில் அந்த விஷயம் உன் கைக்கு வரப்போகிறது என்று நினைக்கின்ற நேரத்தில் அது உன் கைக்கு வராமல் சென்று விடுகின்றது. அது உன்னை தழுவாமல் இன்னொருவர் கைகளுக்கு சென்று விடுகின்றது. இப்படியாக இந்த வாழ்க்கை நீ தொலைத்தது எல்லாம் ஏராளம். ஒவ்வொரு விஷயங்களையும் இது போன்று தொலைத்து விட்ட பொழுது, ஒவ்வொரு விஷயங்களையும் இது போன்று வாழ்க்கையில் நீ இழந்து விட்ட பொழுது, அந்த நொடி உனக்கு உன் அப்பா நான் கை கொடுத்து உதவியதை நீ மறந்து விட்டாயா? அந்த நேரத்தில் இந்த சாயப்பா உன்னோடு இருந்ததை நீ மறந்து விட்டாயா? வாழ்க்கையே முடிந்துவிட்டது, எல்லாவற்றையும் நாம் இழந்து விட்டோம் என்று நினைக்கின்ற நேரத்தில் நாம் அத்தனை விஷயங்களையும் மீட்டு கொண்டு வந்ததை நீ மறந்து விட்டாயா? இனிமேலும் இதையெல்லாம் நினைத்து நீ கலங்க வேண்டாம். இனிமேலும் இந்த சூழ்நிலைகளை அத்தனையிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை நீ பெறாமல் செல்ல வேண்டாம். உன்னோடு எதையும் தொடர்ந்து உன் அப்பா நான் வரும்போது இனி இதற்கு எல்லாம் நிச்சயமாக தாண்டிய ஒரு சந்தோஷம் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமும் உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த விஷயங்கள் ஆகவும் எல்லாமும் உன்னை தொடர்ந்து வருகின்ற உண்மைகளாகவும் எப்பொழுதும் உனக்கு மிகுந்த மாற்றத்தை நடத்தி தர வந்திருக்கின்றது. சாயப்பா சொன்னதுதான் நிஜம். நீ ஓடிய ஓட்டங்களும் ஆடிய ஆட்டங்களும் நிச்சயமாக முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி வந்து உன் வாழ்க்கையை ரசித்த மனிதர்கள், நீ பட்ட கஷ்டங்களை எல்லாம் ரசித்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் சரியான பதிலடியை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி எல்லோருமே உன்னை சூழ்ந்து வந்த இந்த மாற்றங்களும் உன்னை தொடர்ந்து வந்த இந்த பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக நல்லதொரு தீர்வினை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ ஒரு நிமிடம் போடாமல் நின்று திரும்பி பார்த்திருப்பாய். ஆனால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை நினைத்த சந்தோஷம் உனக்கு அன்றே கிடைத்திருக்கும். ஆனால் நீ இதையெல்லாம் கவனிக்காமல் நீ அதன் பின்னால் ஓடிக்கொண்டே இருந்ததனால், பிரச்சனைகளை நீ துரத்தி கொண்டே சென்றதனால் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்கள் தான் வந்தது. சாயப்பா என் குழந்தையை, நான் சொல்வதை கேட்டு ஒரு நிமிடம் இன்று அமைதியாக சற்று யோசிக்கத் தொடங்கு. உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று கவனிக்கத் தொடங்கு. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சற்று நீ யோசிக்கத் தொடங்கு. நாம் எதற்காக இத்தனை இத்தனை நாளும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தோம்? எதற்காக இத்தனை நாளும் நாம் வேதனைப்பட்டு கொண்டிருந்தோம்? இதனால் நமக்கு என்ன நடந்தது என்று எல்லாம் என் குழந்தை சற்று நீ யோசிக்க, நீ எதிர்பார்த்திட நீ எதிர்பார்த்திடாத அளவிற்கு பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்டிய நேரம். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியையும் சந்தோஷத்தையும் நீ பெறக்கூடிய நேரம். உன்னை தேடி வருகின்ற இந்த மனிதர்கள் இத்தனை காலமும் உன்னை பாடாய்படுத்தது எல்லாம் போதும். இனிமேலும் இதையெல்லாம் நினைத்து நினைத்து நீ வருந்த வேண்டாம். இனிமேலும் இதையெல்லாம் யோசித்து யோசித்து நீ கலங்க வேண்டாம். உன்னுடைய கண்ணீருக்கு பதில் சொல்கின்ற காலம் வந்துவிட்டது. நீ சிந்திய தேவையில்லாத ஒவ்வொரு துளிகளுக்கும் இனிமேல் பதில் சொல்ல வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி நான் வருகிறேன் என்பதனை நீ உணரும் பொழுது உன்னோடு உன் அப்பாவின் வார்த்தையில் நீ கண்டு கொள்வாய். சாயப்பா ஒன்றுதான் சொல்வேன், நீ யோசிக்க வேண்டிய நேரம் இது. அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் எடுத்து விடாதே. உன்னுடைய முடிவுகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம் கொடுக்க வேண்டிய தவிர ஒருபோதும் உனக்கு வேதனைகளை கொடுக்க விடக்கூடாது. இந்த இன்னல்களையும் இடர்களையும் கடந்து நீ வாழ வேண்டிய காலகட்டம் இது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இதிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை நீ உணர வேண்டிய நேரம். சாயப்பா இருக்கும்போது என் குழந்தைக்கு கவலைக்கு எதற்கு? நான் இருந்து சொல்லும்போது உனக்கு வேதனை எதற்கு? நீ சற்று யோசித்து ஒரு முடிவை எடுக்கும்போது இவர்கள் உண்மையாகவே நமக்கு நல்லது செய்வார்களா என்று நீ ஒரு நொடி சிந்தித்திருந்தாலும் அன்றே நீ புரிந்திருப்பாய் இது எத்தனை பெரிய பிரச்சனைகளை உருவாக்கிய விஷயம் என்று. இவர்கள் இந்த விஷயங்களை செய்து உன்னை காயப்படுத்தியிருந்தார்கள் என்று தேவையில்லாமல் உனக்கு கொடுத்த இந்த கஷ்டங்கள் அத்தனையும் உன்னை எந்த அளவிற்கு பாடம் படித்து எடுத்தது என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். நீ இனிமேலாவது விழித்து கொண்டால் உன் வாழ்க்கை நிச்சயமாக நீ பிழைத்து கொள்வாய். இனி நீ ஒரு சொட்டு கண்ணீரை கூட வீணாக சிந்தக்கூடாது. தேவையில்லாத வெற்றியை நோக்கி ஓடுகிறேன் என்று சொல்லி நீ தோல்வியைக் கண்டு பயந்து ஓடாதே. உன்னுடைய வெற்றி உனக்கானது என்பதனை நீ உறுதி செய்து செய்து கொண்ட பிறகு தடுமாறாமல் நீ முன்னேற வேண்டுமே தவிர ஒருபோதும் பய உணர்வோடு எந்த ஒரு விஷயங்களையும் நீ செய்ய நினைக்கக்கூடாது. உன்னுடைய பயம் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான மாற்றத்தை கொடுக்கும். உன்னுடைய பயம் மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மன உறுதியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் என்பதை நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.